Hi guys, welcome to Maduraas Home kitchen. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்குல மஞ்சுரியன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன், பிரெட் தூள், ஒரு வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸில் வெங்காயம், குடமிளகா ரெண்டையும் கட் பண்ணி ஒன்றா வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக சாட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் soya sauce, tomato sauce, cornflour மாவு, வெங்காயத்தாள். வாங்க நம்ம இன்றைக்கி எப்படி urulaikizhanku manjurian செய்யறது பார்க்கலாம். காலிஃப்ளவரில் செய்வாங்க, காலிஃப்ளவர் மஞ்சுரியன் செய்வாங்க, எக்கில் செய்வாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்குல செய்ய போகிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி மசிச்சுட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம், வெங்காயத்தாள் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி பிரெட் கிராம்ஸில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெயில் இதை போட போகிறோம். இப்போது உருளைக்கிழங்குல இந்த உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இதை மட்டும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். tomato sauce ஒரு ஸ்பூன். நம்ம பெருசு பெருசாக குடமிளகாவும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். உங்கள் இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் tomato sauce ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். அதை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பொரித்து வச்சுருக்க உருண்டை இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், கோபி மஞ்சூரியன் ரெடி. கடைசியாக மேலே வெங்காயத்தாள், கொத்தமல்லி, கோபி மஞ்சூரியன் ரெடி. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து ரொம்ப திக்காக கேட்பாங்க, அது மாதிரினா நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கம்மி பண்ணிக்கணும். urulaikizhanku manjurian ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.